வணக்கம். பருவகாலத்தில் பறவைகள் சரணாலயத்துக்கு வருவது போல் தேர்தல் காலங்களில் தமிழ்நாட்டில் வட்டமடிக்கும் பிரதமர் மோடி அவர்களே, குஜராத் மாடல் சவுக்கிதார் வேடங்கள் போலி என அம்பலமானதால் கேரண்டி கார்டுடன் மக்களவை தேர்தலுக்கு வந்திருக்கும் பிரதமர் மோடி அவர்களே, இதோ இந்த கேரண்டிகளை தருவீர்களா? ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தப்படும், இடஒதுக்கீடுக்கான உச்சவரம்பு நீக்கப்படும், எஸ்சி எஸ்டி ஓபிசி இடஒதுக்கீடு முறையாக கடைபிடிக்கப்படும், தமிழ்நாட்டுக்கு நீட் விலக்கு, ஒருபோதும் இந்தி மற்றும் சமஸ்கிருதம் திணிக்கப்படாது, மாநில பட்டியலுக்கு கல்வி மாற்றம், கல்விக்கடன் ரத்து, ஆண்டுக்கு இரண்டு கோடி இளைஞர்களுக்கு வேலை, ஊரக வேலை உறுதி திட்டத்தில் ஊதியம் ரூபாய் நானூறு, வேளாண் விளைபொருட்களுக்கு நியாயமான குறைந்தபட்ச ஆதரவு விலை நிர்ணயம், தாறுமாறாக உயர்த்தப்பட்ட பெட்ரோல் டீசல் கேஸ் சிலிண்டர் விலையை குறைப்பேன், ஜெஸ் சர்சார்ஜ் என்ற வரி கொள்கையை அறவே நீக்கம், அமலாக்கத்துறை, வருமான வரித்துறை, சிபிஐ ஆகியவை சுதந்திரமாக செயல்படும், மாநிலங்களை வஞ்சிக்காத நியாயமான நிதி பகிர்வு தருவேன், வணிகர்களையும் சிறு குறு தொழில்களையும் வதைக்கும் ஜிஎஸ்டி வரியில் சீர்திருத்தம், கும்பல் வன்முறைகளை இரும்புக்கரம் கொண்டு ஒடுக்குவேன், வியாபம் முதல் தேர்தல் பத்திரங்கள் வரை பாஜகவின் ஊழல்கள் குறித்த வெளிப்படையான விசாரணைக்கு உத்தரவிடுவேன், கருத்து சுதந்திரம், பேச்சு சுதந்திரம், ஊடக சுதந்திரத்தை அனுமதிப்பேன், சீனா ஆக்கிரமித்துள்ள பகுதிகளை மீட்பேன், தமிழ்நாட்டு மீனவர்களின் படகுகளை மீட்பேன், தாக்குதலை நிறுத்துவேன், அக்னிபத் திட்டத்தை ரத்து செய்வேன், வெள்ள நிவாரணத்துக்கு தேசிய பேரிடர் நிதியில் இருந்து உடனடி ஒதுக்கீடு, சென்னை மெட்ரோ பணிகளுக்கு ஒப்புக்கொண்டபடி மத்திய அரசு நிதி விடுவிப்பு, தமிழை இந்தியாவின் அலுவல் மொழியாக, திருக்குறளை தேசிய நூலாக, உயர்நீதிமன்றத்தில் தமிழை வழக்காடு மொழியாக சட்டம் இயற்றுவேன், குடியுரிமை திருத்த சட்டத்தை வாபஸ் பெறுவேன், சிறுபான்மை மக்களை இரண்டாம் தர குடிமக்களாக நடத்த மாட்டேன் என இதற்கெல்லாம் நீங்கள் கேரண்டி அளிக்க தயாரா? இல்லை என்றால் உங்கள் கேரண்டி என்பது ஊழல் கறை படிந்தவர்களுக்கு காவிக்கறை பூசும் மேட் இன் பிஜேபி வாஷிங் மெஷினுக்கு மட்டுமே என்பது மீண்டும் ஒருமுறை அம்பலமாகும் என்று தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் தனது எக்ஸ் வலைதளத்தில் பதிவிட்டுள்ளார்.